ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து, all board zero, C board zero. நான் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த நாலு நம்பர் எடுத்தேன். இதை சூஸ் பண்ணேன். பி போர்டில் அதே மாதிரி தான் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு, இதில் ஜீரோ ரெண்டு மூணு எடுத்தேன். சி போர்டில் அதே மாதிரி தான் ஜீரோ அஞ்சு ஆறு ஒன்று எடுத்தேன். ஜீரோ அஞ்சு ஆறு கொடுத்தேன், ஒன்று கொடுக்கல. இதிலே வின்னிங் இருந்துச்சு, அது என்னோட தப்பு தான். ஃபோர் டிஜிட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு பத்து எட்டு ஜீரோ எட்டு ஜீரோ டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது. இந்த ரெண்டு நம்பர் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, அது என்னோட தப்பு தான். எப்படின்னா பதினஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இருபத்தி மூணு, இந்த எழுபத்தஞ்சுக்கு எண்பத்தி ஆறு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு, நான் எண்பத்தி நாலு சூஸ் பண்ணிட்டேன். அதான் இங்கே இதில் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு டேட்டு பதினேழா பதினேழு அஞ்சு இருபத்தஞ்சு கேஆரா சாரி காருண்யா எழுநூற்றி ஆறு Mr.Thozha Channel. நான் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் ஏழு, ஆல் போர்டு ஏழு, பி போர்டு ஒன்று மூணு ஜீரோ, சி போர்டு ஒன்று ஏழு நாலு. பி போர்டில் ஒன்றுக்கும் ஜீரோக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் ஒன்று ஜீரோ எழுநூற்றி பத்து பாக்ஸ். எப்படி பார்த்தாலும் இந்த பாக்ஸில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். Two digit A B B C A C. Two டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வச்சு தான் கொடுக்க போகிறேன். எழுபத்தேழு டபுள் ஜீரோ டபுள் ஒன்று பதினேழு எழுபத்தி ஒன்று ஜீரோ ஏழு எழுபது பத்து ஜீரோ ஒன்று. ஏபிசி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினொன்று பதினாலு பதினேழு எழுநூற்றி ஒன்று நாலு ஏழு எழுநூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு. இந்த நம்பர் போஸ்ட் பாருங்கள். All the best.